இம்மை வாழ்வின் இசையோடு இன்னொரு அகநானூற்று காட்சி சொல்லுகிறேன். இம்மை உலகத்து இசையோடு விளங்கி, இந்த உலகத்தை புகழோட வாழணும்னா இம்மை உலகத்து இசையோடு விளங்கி மறுமை உலகத்தும் மறுவின்றி எய்தணும்னா, அடுத்த பிறப்பும் அதே புகழோட வாழணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, செருணரும் விளையும் செயிர்தீர் காட்சி சிறுவரை பயந்த செம்மலோர், அவங்க மட்டும்தான் அடைவார்கள் சொல்றோம். நல்ல குழந்தைகளை பெற்றிருக்காங்கல்ல, எதிரிகள் கூட ஆசைப்படும் அளவுக்கு குழந்தையை பெற்றிருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த உலகத்திலையும் இந்த பிறவியிலும் மகிழ்ச்சியா இருப்பாங்க, அடுத்த பிறவியிலும் அந்த மகிழ்ச்சி தொடரும்னு அகநானூறுல ஒரு பாட்டு. இது ஆரம்பம்தான், கிளைமாக்ஸ் இனிமேல் தான் இருக்கு. இது ஒரு பெரிய பாட்டு. இதை மனப்பாடம் பண்ண முயற்சி பண்ணேன். நான் இறையன்பு சார் இல்லை, அவர்னா போகிற போக்கிலே அடித்து அப்படியே துவம்சம் பண்ணிட்டு போயிடுவார். நம்ம இல்லை, அது எழுதித்தான் கொண்டு வந்தேன். என்ன அகநானூற்று காட்சினா, ஒரு தோழியை கூப்பிடுகிறாள். தோழி இங்க வா, பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல ஒரு பழமொழி, நல்ல குழந்தையை பெற்றா இந்த பிறவியிலையும் மகிழ்ச்சியா இருக்கலாம், அடுத்த பிறவியிலையும் தொடரும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது உண்மையாயிருச்சு தோழி, நடந்ததை சொல்றேன் கேளு அப்படின்னு தொடங்குறான் அகநானூறுல. அப்படி சொன்னோடனே இந்த ரெண்டு அந்த தோழிகள்லாம் வந்துடுவாளுங்க, சொல்லுக்கா அப்படின்னு பக்கத்தில் நிற்பாங்க. இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறான். ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு, அந்த காலத்தில் வந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறது, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் சர்வசாதாரணம்னு வச்சுங்களேன். போன தலைமுறை வரைக்குமே 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டிலாம் சர்வசாதாரணம். என்னன்னு தெரியாமல் 8 பிள்ளை 10 பிள்ளை, ஒவ்வொரு மனைவிக்குமே 8 10 பெற்றவன்லாம் நான் பார்த்துருக்கேன். நானே எங்கள் வீட்டில் 8வது பிள்ளை, எங்கள் அம்மா 2வது தாரம், அதுதான் முக்கியமானது. இப்படியெல்லாம் கதை இருக்குன்னு வச்சுக்கோங்க. எங்க தெருவிலேயே கடைசியா ஒருத்தி இருக்கா, அவளோட கல்யாணம் பண்றதுக்கு முடிவு பண்ணிட்டான் எங்க ஆளு. அவன் எங்க இருந்து வர்றான்? இந்த வீட்டுல இவ இருக்கா, ஒரு குழந்தை இருக்கு, சின்ன குழந்தை. அவன் அங்கிருந்து தேர்ல வர்றான். அன்னைக்கு கல்யாணம் ஏற்பாடாயிருச்சு. அந்த தெருவழியா தான் போகணும், இவ வீட்டை கிராஸ் பண்ணி தான் அவன் கடைசி வீட்டுக்கு போகணும். அந்த தேர் வந்துகிட்டு இருக்கு. அந்த தேரினுடைய ஓசை இருக்குல்ல, அந்த குதிரை குளம்படி ஓசையும் அந்த சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஆரத்தில் இருக்கக்கூடிய மணி ஓசையும் ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு விதமான ஓசை இருக்கும்.
என் பையன் இருக்கான சின்ன குழந்தை, அவனுக்கு வந்து அந்த ஓசை தெரியும். அப்பா வண்டி வருதுன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அம்மாட்ட சொல்லாம கட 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 கடன்னு எந்திரிச்சு எடுத்தான் வெளியே. இவர் ஐயா வந்து சந்தன கிந்தனம்லாம் பூசி அடுத்த கல்யாணத்துக்கு தயாரா மாப்பிள்ளை கோலத்துல தேர்ல ஜம்முன்னு போய்கிட்டு இருக்காரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது இந்த குழந்தை வந்து வாசல்ல நிற்கிது, வெளியே வந்துருச்சு. வெளியே அது அப்படி வந்து நிற்கிறது, வேலி ஓரத்தில் நிற்கிது. நின்னோடனே பார்த்துட்டார் ஐயா. பார்த்தோன்னே, சாரதி கொஞ்சம் வண்டி தாங்குபதி கொஞ்சம் நிறுத்து அப்படின்னு செந்தமிழில் சொல்லிட்டு அவர் அந்த கம்பீரத்தோட புது மாப்பிள்ளை கோலத்தில் இறங்குறார். இறங்குனோடனே அப்பா அப்படிங்கிறா, தூக்கி தோளில் போட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சிட்டு போயிருப்பா அம்மா கிட்ட போயிரு, அப்போ அந்த ஒரு வேலை இருக்கு முடிச்சுட்டு வந்தார். அப்படி அழுகிறான் அழுகிறான், நீ வா வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒன்றும் புரியலை, அழுகிறான். ஏன் பெரிய குபேரனுக்கு பிறந்தவனா இருப்பான் போல் இருக்கே. திட்டுறதே அப்படிதான், நல்லபடியா. அந்த காலத்தில் அப்படித்தான் திட்டுவான். சனியனே எரும மாடை இப்படித்தான் நம்ம திட்டுறோம். இல்லை, சங்க இலக்கியத்தை திட்டுறான், மாநிதி கிழவன் போடும் அப்படின்னு, பெரிய குபேரன் போல் இருக்கு, விட மாட்டேங்கிறானே பிடிவாதமா அப்படின்னு சொல்லி அவனை அப்படியே அரவணைச்சு அரவணைச்சு வீட்டுக்குள்ள வரப்போறான். இவனுக்கு எல்லா விவரமும் தெரியும். அது மட்டும் இல்லை, இவன் வந்துகிட்டு இருக்கும்போது அந்த கடைசி வீட்டில் மங்கள மேளம் முழங்கிக்கிட்டு இருக்குல்ல, நாதஸ்வரம் முழங்கிக்கிட்டு இருக்குல்ல, அதோட ஓசை அப்படியே தென்றல் காட்டு மாதிரி இந்த வீட்டுக்குள்ள வருது. இவனை கூப்பிடுது, வா வா, அங்க ரெடியா இருக்கா அவ, கல்யாணத்துக்கு வான்னு அந்த மங்கள ஓசை இவனை வந்து கூப்பிடுது. மெலிதாக கசிந்து இந்த வீட்டு வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு. இவனுக்கு தெரியும் இன்னொரு கல்யாணத்துக்காக போய்கிட்டு இருக்கான்னு, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு சக்கரத்துக்காக போய்கிட்டு இருக்கான்னு தெரியும் இவனுக்கு. வீட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்துட்டான், இறங்கி விடுறான். இவனுக்குன்னா கோபம், யார் மேல கோபம்? அவன் மேல கோபம். ஒரு குச்சி எடுத்து இவனை அடிக்க போறான். ஏண்டா அவர் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு, ஏன்டா அப்படி வந்து கூப்பிட்டு வந்த வீட்டுக்குள்ள, அவர் வேலையை அவரை பார்க்க விடுறா அப்படின்னு அடிக்க குச்சி எடுத்து அப்படி ஓங்கினானா, அடிக்காத அடிக்காத, அவன் என்ன இப்போ தப்பு பண்ணான், நான் தான் தப்பு பண்ணேன், நான் அங்கே போகலை, நான் இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னு. அப்பொழுது அந்த பெற்ற குழந்தையினாலே 800 திருமணம் செய்வதை தவிர்த்து அந்த தலைவன் அந்த வீட்டிலேயே தங்கிவிட்டான் என்று சொல்லும் போது இந்த உலகத்தின் புகழ் அடுத்த பிறவியிலும் தொடரும் என்பது பெரிய அது பழமொழி என்பது அது தேவையில்லாது. அதுக்கு அடுத்தது இங்கே நடந்து போச்சே. என்னுடைய வாழ்க்கை நண்பர்களே, சில ஒழுங்கு முறைகள் ஒரு காலத்தில் ஒரு மாதிரி இருந்திருக்கலாம். அந்த காலத்தில் வந்து பரத்தையர் ஒழுக்கம் என்பது தலைவர்கள் செய்வாங்க. இன்னொரு வீட்டுக்கு போறது, பரத்தையர் மேல் காதல் கொள்வது என்பது இருக்கத்தான் செய்யும். சில இடங்கள்ல வந்து பெண்கள் வந்து கணவனை கண்டபடிக்கு திட்டுவாங்க. இப்போ கூட திட்டுறாங்க. திட்டாத பெண்கள் இருந்தால் நான் இப்போ அவங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறதெல்லாம் வீட்டில் திட்டுங்க, கணவர்களை திட்டுங்க, அப்பப்போ திட்டுங்க, நல்லா மனசு விட்டு திட்டுங்க. பாராட்டுறதை விட திட்டுறது நல்லது. அதை செய்வாங்க. அப்போ தான் அவர் அங்கதான் இருக்காரா? சும்மா சொல்லுங்க, அதனால என்ன பண்றது, அவரை வச்சுட்டு சொல்லாதீங்கன்றாங்க. தனியாக நடத்துங்க, நாங்கள் எப்படி திட்டலாம் கூட சொல்லிக் கொடுங்க அப்படின்றாங்க. அது தனியாக கூட ஒரு வகுப்புக்கு ஏற்பாடு பண்ணலாம். பெண்களுக்கு இயல்பாகவே ஒரு குணம் இருக்கிறது. அது தொல்காப்பியர் சொன்ன குணம். தலைவிக்கு எப்பொழுதெல்லாம் கூற்று நிகழும்னு ஒரு பட்டியல் சொல்லும்போது பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, எப்பவுமே தன்னுடைய அன்புதான் கணவன் மனைவி மீதும் மனைவி கணவன் மீதும் கொண்டிருக்கிற அந்த அன்பு நிலை, அதை பார்க்கும்போது தன்னுடைய அன்புதான் உயர்ந்தது அப்படின்னு தராசுல வச்சு எடை பார்ப்பாங்க. கணவனுடைய அன்பு என்பது கொஞ்சம் தாழ்ந்தது. நம்ம தான் உயர்ந்த அன்பு உடையவர்கள், நம்ம தான் உண்மையாவே நேசிச்சுக்கிட்டு இருக்கான் கணவனை, அந்த ஆள் அப்படி இல்லை அப்படின்னு தான் நினைப்பாங்களாம். இதுக்கு பேர் என்னன்னா தன்மையின் உரிமையும் அவன்மையின் பரத்தையும். அவனுடைய அன்பு என்பது பரத்தமை ஒழுக்கத்தோடு தொடர்புடையது. அப்படி பரவலா பார்ப்பான், மேம்போக்கா அன்புன்னுவான், அவ்வளவுதான், ஏமாத்து வேலை. நம்ம தான் முழுக்க முழுக்க இதைத்தான் கவிப்பேரரசு வைரமுத்து எழுதினாரு, விழியில் விழுந்து இதயம் நுழைந்துன்ற பாட்டுல எனக்கு மட்டும் சொந்தம் உனது இதழ் கொடுக்கும் முத்தம், உனக்கு மட்டும் கேட்கும் எனது உயிர் உருகும் சத்தம் அப்படின்னு சொன்னார். இதுல என்ன வித்தியாசம்னா, டேய் காதலா தலைவா புருஷா, நீ எனக்காக கொடுக்கறதெல்லாம் வெறும் இதழ் முத்தம், அது உடலோடு மட்டும் தொடர்புடையது. ஆனால் நான் உனக்காக செய்வதெல்லாம் உயிரை உருக்கி கொண்டிருக்கிறேன், அது உயிர் உருக்குகிற சத்தமாக இருக்கிறது. உடலை தாண்டிய உன்னதமான உயிரினை சார்ந்தது என்னுடைய அன்பு அப்படின்னு அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. இப்படியெல்லாம் யோசிக்கலாமான்னு ஒரு நாள் வைரமுத்து என்கிட்ட கேட்டார். இப்படி தயா யோசிப்போம், நாங்கள் என்ன பண்றது போங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தன்மையின் உரிமையும் அவன்மையின் பரத்தையும் என்கிற சிந்தனை ஒரு 5000 வருஷமாவே நம்ம கிட்ட இருக்கு. அதனால அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு அவங்க சொன்னாங்கன்னா நம்ம கோவிக்க கூடாது. ஆண்கள் கோவிக்க கூடாது, ஆண்கள் கோவிக்க கூடாது. அந்த மாதிரி நிலைமைகள்ல நம்ம என்ன பண்ணணும்னா, நீ சொல்றது முற்றிலும் உண்மை, ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட வேண்டியதுதான். இப்ப சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கு வீட்டில். பொதுவாக சண்டை வந்துக்கிட்டே இருக்கு. சண்டை வந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த சண்டையை எப்படி சமாதானம் பண்ணுறது? ஒருத்தர் சொன்னார், எங்கள் வீட்டிலலாம் சண்டை வந்தாலும் நான் சொல்கிற வேர்டு தான் கடைசி ஃபைனல் வேர்டு அப்படின்னா. அப்படியா, எப்படி அது? அது நோ, இது நோ, இது நோ, அது நோ, ஆர்கியூமெண்ட் போய்கிட்டே இருக்கும். கடைசியில் நான் முடிப்பேன், நான் சொல்கிறதான் ஃபைனல் வேர்டு, அம்மா நீ என்ன சொல்றியோ அதுதான் ரைட்டு, 100க்கு 100 சரின்னு சொன்னா சரின்ட்டு அவளும் போயிடுவான். முடிஞ்சு போச்சு.
இதை விட சிறந்த வாழ்க்கை என்பது இல்லையே. இதை கற்றுக்கிறணும். இதை நான் கற்று தரல. சிவபெருமான் மேலே எத்தனை பேருக்கு ஈடுபாடு இருக்கோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கை தூக்குங்க. நான் வைணவரெல்லாம் சொல்லாதீங்க, சிவபெருமான் அப்படிங்கிறவர் இந்த பாருங்க யோசிச்செல்லாம் கை தூக்குறாங்க. அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார், வந்து நின்றுட்டு தான் இருக்கார். அவரை சாட்சியமாக வச்சு உங்களுக்கு ஒரு லௌகீக உண்மையை உங்களிடத்துல சொல்லி விடைபெற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு இருக்கேன். குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு ஒரு எளிய வழி. நம்ம தமிழ் பாரம்பரிய வழியே வந்து ஊடலில் தோற்றோர் வென்றோரே அப்படிங்கிறதான் கான்செப்ட். கணவனுக்கும் மனைவிக்கும் அப்பப்ப சண்டை வந்துகிட்டே இருக்கணும். உப்பமைந்தற்றால் புலவின்னு திருவள்ளுவர் அதற்கு ஒரு லைசன்ஸும் கொடுத்துருக்கார்.